உட்காருங்க.
சரி.
எதிர்த்தாப்புல என்ன தெரியறது?
முகம் பார்க்கிற கண்ணாடி இருக்கு.
உங்க மூஞ்சிய கொஞ்சம் அதுல பாத்துக்கோங்க. கீழே டிராயர் இருக்கா?
ஆமா இருக்கு.
அதை திறங்கோ.
திறந்துட்டேன்.
என்ன இருக்கு?
உள்ள ஒரு கரப்பு இருக்கு.
அதை தட்டி விடுங்க. அங்க ரேசர் இருக்கா?
இருக்கு.
அதை எடுத்துக்கோங்க.
ஆமா, ரேசர் எதுக்கு?
உங்க தாடியும் மீசையும் எடுக்கிறதுக்கு தான். அது இருக்கிறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை வருது. அந்த இட்லியோ சட்னியோ உங்க பின்னாடியே சுத்தின்னு இருக்கா, அதுக்காகத்தான்.
அடி சீதா கிழவி, என்னம்மா கண்ணு நம்ம தாடிக்கு வேட்டு வைக்கலான்னு பாக்குறியா? அப்புசாமி சபதமா கொக்கா என்ன என்ன இழிச்சவாய நினைச்சியா?
ஐசே, இந்த தாடியை உங்களால எடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்க? எவ்வளவு ரோஷமா வளர்த்த தாடி தெரியுமா? என்னவோ பிளாட்ஃபார்ம் கடையை காலி பண்ண சொல்ற மாதிரி வழிச்செடுக்க சொல்றியே. இந்த அப்புசாமி கிட்ட ஒன்னும் நடக்காதடி சீதா கிழவியே.